படைத்தலைவன் இந்த டைட்டில் எப்படி உதயமாச்சு என்னன்னு தெரியல ரொம்ப பேரை ஏங்க வைக்கிற ஒரு டைட்டில் எப்படி பார்த்தாலும் சரி இப்படி பார்த்தாலும் சரி இப்படி பார்த்தாலும் சரி இப்படி பார்த்தாலும் சரி இப்படி பார்த்தாலும் சரி கேப்டனுடைய ரசிகர்களா இல்லாதவங்க யாருமே இங்கே இல்லை நானும் அவரோட ஒரு படம் பண்ணியிருக்கேன் இயக்கியிருக்கேன் இங்கே பல விஷயங்கள் புது விஷயங்கள் இருக்குது என்கிட்ட சொல்கிறதுக்கு அவர் நீங்கள் அவர் வந்து கேப்டனுடைய பிரதரின்ல என் ராசாவின் மனசிலை அதுதான் என்னுடைய முதல் படம் அந்த படத்திற்கு முதல்ல தேர்வானவர் அவர் தான் இது தெரியுமா யாருக்காவது உங்களுக்கு தெரியாது ஆனால் நடிக்கல அவர் தான் முதல் வந்தார் அது ஏதோ நின்று போச்சு இன்னொரு புதுமை என்னன்னா என்னை ஒரு நடிகனாக நான் நடிச்சிருக்கேன்னா இல்லையா நிஜமாவே எனக்கு தெரியாது அவர் இயக்குனர் என்ன சொன்னாரோ அதை நான் பண்ணேன் ரொம்ப தேவைக்கு அதிகமாக ஒரு வயசானவன என்னை மதித்து மரியாதை கொடுத்தாங்க அது கொஞ்சம் அதிகம் இன்னும் கொஞ்சம் நான் கொஞ்சம் இளைஞனா வேஷம் போட்டுக்கணுன்னு ஆசைப்பட்றேன் பட் வந்த உடனே எழுந்து நின்று பண்ணாங்க இது வந்து இன்னும் இது என்ன செய்யும் நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல இந்த படத்தில் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய ஒன்று ஒரு இடத்துல உட்கார்ந்தோ இல்ல எதையாவது பிடிச்சிட்டு சாஞ்சி நின்னோம் ஒரு நிமிடம் கூட நாம் பார்த்ததே இல்லை ஒரு வினாடி கூட அது ஒளிப்பதிவாளர் தான் இருக்க அத்தனை பேருடைய இயக்கத்தையும் மொத்தமா இயங்கினவர் அவர் அவர் இல்லைன்னா உண்மையிலேயே இந்த படம் இவ்வளவு அழகா வந்திருக்குமான்னு சொல்ல முடியாது உண்மையிலேயே நான் பிரமிச்சு போயிட்டேன் நீங்க சொல்லும் போதெல்லாம் நம்பல அவர் அப்பப்போ சொல்லுவார் பட் இப்போ பார்க்கும்போது தெரியுது எவ்வளவு பெரிய உழைப்பு அவர் உழைச்சிருக்காரு அந்த கேமராவை விட்டு அவர் கை எடுத்ததே கிடையாது இந்த மாதிரி ஒரு பண்ணார் தம்பி நம்ம ஹீரோ படைத்தலைவன் என்ன சொல்கிறது அவரை பற்றி எல்லாமே அவர் மாதிரியே தான் இருக்குது இன்னும் சொல்லப்போனால் அவரை விட கொஞ்சம் ஹைட்டாக இருப்பாருன்னு நினைக்கிறேன் முதல்ல போகும்போது ஒரு யானையோட நடிச்சுட்டு இருந்தோம் அவரு பூந்து விளையாடுறாரு போன உடனே சின்ன பிள்ளை இல்லையா டக்குன்னு போய் வெறும் விளைஞ்ச மண்ணுக்கு பிறந்தது அது அவரு டக்குன்னு பூந்து விளையாடுறாரு யானைக்கு முத்தம் வைக்கிறாரு தட்டி குடுக்குறாரு இதுக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்துருக்காரு நான் பிறந்தான் தெரியுது நமக்கு கிட்ட போறதுனால உள்ள பூரா வெட்ட வெட்ட வெட்டபெட்ட என்னது என்ன யானை என்னங்க அது பூனை பெட்டியா தூக்கி வச்சு கொஞ்சம் இருக்கு ஆனால் அவர் பாஞ்சு கட்டி பிடிக்கிறாரு முத்தம் வைக்கிறாரு அது கூட உட்காந்துக்கிறாரு இப்படி போயிட்டு இருந்தால் திடீர்னு ஃபைட்டுங்கிறாங்க போய் பார்த்தாக்கா அஞ்சு யானை நிற்கிது இப்போ ஒரு ஃபைட்டில் நீங்கள் ஒரு ஷாட் பார்த்துருப்பேங்க அந்த நான் காலுக்குள்ளேருந்து இப்படி சர்வன் வெளியில் வருது எதை பற்றியுமே அவர் பயப்படவே இல்லை அது வந்து ஒரு மான்குட்டிகளோட விளையாடின மாதிரி அவர் விளையாடினார் இதுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் பத்தாது பேசிக்கலி நமக்குள்ளே ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கணும் அது கேப்டன் போட்ட தான் அது இருக்கு வேற எந்த விதமான ஆதாரம் இருக்கவே முடியாது யாருங்க போய் யானையோட அந்த அளவுக்கு ஃபைட் பண்ணுவாங்க ஒரு எம்ஜிஆர் நல்ல நேரத்தில் நடிச்சார் யானைகளோட இப்போ இவர் யானைகளோட நடிச்சிருக்கார் என்னன்னு நீங்களே பார்த்துக்கோங்க யானையும் கிட்டத்தட்ட ஒரு பொண்ணு மாதிரி அந்த அளவுக்கு பிராக்டிஸ்டு எலிபன்ட் வச்சிருந்தாங்க ரொம்ப நல்லா அதுவும் பண்ணுச்சு நான் நடித்தது கொஞ்ச நாள் தான் இருந்தாலும் கூட எவ்வளவு சிரமப்படணுமோ அவ்வளவும் பட்டாங்க எவ்வளவு கஷ்டப்படணுமோ அவ்வளவும் பட்டாங்க திடீர்னு ஷார்ட் வச்சால் மழை வந்துடும் ரெண்டு மூணு நாளைக்கு ஷார்ட்டு இருக்காது இதுக்கெல்லாம் எவ்வளவு ஆகும் எவ்வளவு கணக்காகனு ஒரு ப்ரொடியூசராக எனக்கு தெரியும் இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி அளவுக்கு இந்த படம் வந்து நின்று இருக்குன்னா அது அந்த தயாரிப்பாளர் டைரக்டர் அன்பு இவங்களுடைய அசகாய சூரத்தனமான ஒரு சாதனைன்னு தான் சொல்லணும் விளாட்டி இந்தளவுக்கு கொண்டு வர முடியாது அது இந்த பாலக்காடுங்கிற ஊர் அது நம்ம பூலோக சொருக்க மாதிரி ஒரு ஊருங்க அதுக்குள்ளே தான் ஃபுல் ஷூட்டிங் ஒரு டேமுக்குள்ளே தண்ணி குறைஞ்சிருந்தது அதுக்குள்ளே போய் எவ்வளவோ பெர்மிஷன் அந்த இது ஏகப்பட்ட சிக்கல் இப்போ கூட இன்னும் முழுசாக தீர்ந்து இருக்காது இன்னும் கொஞ்சம் இருக்கும் படம் எடுக்கிறவங்களுக்கு மொத்த சிக்கலும் கடைசியில் தானே வரும் அது இருக்கும் இதையும் தாண்டி நீங்க ஜெயிப்பீங்க நம்ம மீடியா எல்லாம் கட்டாயம் அந்த படத்தை பற்றி நல்லா எழுதுவாங்க நல்லா எழுதுனா இதை விட இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இசை ஞானி இளையராஜா அவர் இளையராஜான்னு சொன்னன்னு எனக்கு புள்ளரிச்சு போச்சு அதை விட என்ன வேணும் இந்த படத்துக்கு ஒரு வரப்பிரசாதம் ரெண்டு பாட்டு கேட்டோம் உண்மையிலே அது சமாளிப்பே கிடையாது அப்படி ஒரு அழகான பாட்டு ரெண்டு கொடுத்துருக்காரு இன்னும் எத்தனை பாட்டு மொத்தத்தில் மூணு இன்னொன்று தான் இருக்கான் அதை காமிக்கல அதையும் காமிச்சிருக்கலாமே மூணு பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது இளையராஜா ரீரெக்கார்டிங் நீங்கள் சொல்லவே தேவையில்லை இது ரீரெக்கார்டிங் படம் பிச்சு படம் எடுத்துருப்பாரு நீங்களெலாம் இருக்கீங்க படத்தை காப்பாற்றுவீங்க நம்பிக்கை இருக்குது உங்களெல்லாம் நம்பி நாங்கள் நடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க எங்களே பார்த்துங்க இந்த படத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண ப்ரொடியூசரைக்காக காப்பாற்றுங்க அந்த இயக்குநரை பார்த்துங்க நன்றி இவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் கேப்டனுடைய நல்ல ஆசைகளும் விஜய சிறி கம்பைன்ஸ் தயாரிக்கும் நம்ம இங்கு வருகை தந்துள்ள சண்முக பாண்டியத்தினுடைய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதே போல கேப்டனுடைய நண்பர்கள் பத்திரிகை சேர்ந்த மூத்த பத்திரிகையாளர்களுக்கு கேப்டன் சார்பில் என்னுடைய மனமாந்த நன்றி தெரிஞ்சுகிறான் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சண்முகிக்கு ஒரு பிளஸ் இருக்கு முதல் நடிச்ச படம் சகாப்தம் அது வந்து மியூசிக் வந்து யுவன் ராஜா இந்த படம் வந்து எஸ் ஏ ஞானி மூணாவது படம் வந்து யுவன் சங்கர் ராஜா மூணு சினி சிறிய நேரத்திலே வந்து இளையராஜா குடும்பத்தில் மூணு இசம்ஏ பள்ளிகள் நடித்த ஒரே ஹீரோ சண்முக பாண்டே மட்டும்தான் யாருமே தெரியாது சார் நான் உங்க பெரிய ரசிகர் சார் ஆன நான் உங்க படம் வந்தேன் என்னுடைய பிரூப் வாட்ஸ்அப் குரூப் என்ன தெரியுமா வருத்த படிப்பு சங்கம் இன்னும் இருக்கு அன்னைக்கு உங்களுக்கு காட்டியிருப்பதானது